அனைவருக்கும் வணக்கம். சிறு மருத்துவ கருத்துக்கள் சேனல். நான் டாக்டர் சுந்தரமூர்த்தி, ஹோமியோபதி பிசிஷியன். இன்னைக்கு உங்க இடத்துல பகிரக்கூடிய மருத்துவ கருத்து என்னன்னா, காயங்களுக்கு தையல் போடக்கூடிய நூல் பற்றி. ரொம்ப ஷார்ட்டான காணொலி தான். பொதுவாக வந்து காயங்களுக்கு தையல் போடக்கூடிய அந்த நூல்ல வந்து ரெண்டு இருக்குன்னு நம்ம வச்சுக்கலாம். ஒண்ணு வந்து மோனோபிலமெண்ட்னு சொல்லி சொல்றோம். அது பாத்தீங்கன்னா நல்லா ஸ்மூத்தா இருக்கும். நைலான் நூல் வந்து நல்லா ஸ்மூத்தா இருக்கும். அதுக்கு பேர் வந்து monofilament. அடுத்து இன்னொரு நூல் இங்க காட்டுற பாருங்க. இது வந்து Braided பின்னப்பட்ட நூல், அதாவது சடப்பின்ன மாதிரி வந்து இது வந்து பின்னப்பட்டு இருக்கும். அப்போ ஒரு மருத்துவ ஊழியர் வந்து ஸ்டிச்சிங் போடுறதுக்கு ரெண்டு நூல் அவர் முன்னாடி வந்து இருக்கு. ஒண்ணு வந்து monofilament ஸ்மூத்தா இருக்கக்கூடாது, இன்னொன்னு வந்து பின்னப்பட்ட நூல் Braided. அப்ப வந்து இந்த ரெண்டு அவர் கண் முன்னாடி இருக்கிறப்ப எதை வந்து செலக்ட் பண்றாங்கன்னா, பிரைடடை விட்டுட்டு வந்து monofilament தான் வந்து செலக்ட் பண்றாங்க. ஏன் monofilament வந்து செலக்ட் பண்றாங்கன்னா வந்து Braided பின்னப்பட்ட அந்த நூல்ல வந்து பாத்தீங்கன்னா சடப்பின்ன மாதிரி நிறைய குட்டி பள்ளங்கள் இருக்கும். குட்டி குட்டியா குட்டி குட்டியா ரொம்ப வந்து நூல் பள்ளங்கள் வந்து இருக்கு. அப்போ அந்த Braided நூல்ல வந்து தையல் போடும்போது ஒருவேளை வந்து கிருமிகள் இருக்குமானால் அதுல வந்து அந்த இடங்கள்ல பள்ளங்கள் வந்து ரத்தங்கள் வந்து தேங்கி இந்த கிருமிகள் ஈஸியா வந்து செப்டிக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. செப்டிக் ஆகுதுன்னா சீழ் கோர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு கிருமிகள் வந்து. அதனால வந்து மருத்துவ ஊழியர்கள் வந்து ரெண்டும் ரெண்டு நூல் கையில இருக்கிறப்ப வந்து monofilament தான் அவங்க வந்து செலக்ட் பண்றாங்க. அதுக்கான ரீசன் இதுதான். சரி, இதோட சிக்னிபிகன்ஸ் என்ன, அதாவது வந்து இதோட முக்கியத்துவம் என்ன நம்ம பார்த்தோம்னா, அப்படியெல்லாம் வந்து Braided Braided பின்னப்பட்ட நூலை போடும்போது வந்து செப்டிக் எல்லாம் எங்கேயும் ஆகுறது கிடையாது, வேற வாய்ப்புகள் உண்டு. இது வந்து எந்த இடத்துல வந்து இந்த இதை வந்து ஃபாலோ பண்றாங்கன்னா வந்து எங்கேயாவது வந்து ரிமோட்டு ஒரு அனாதி இடம், மலம், காடு இந்த மாதிரி இடங்கள்ல வந்து ஒரு ஹெல்த் சென்டர் இருக்கு, டாக்டர் அப்ரோச்ல ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து ஸ்டாக் கிடையாது. அதே நேரத்துல பேஷண்ட்டுக்கும் வந்து எய்ட்ஸ் மாதிரியோ இந்த மாதிரி வந்து அவருடைய இம்யூனிட்டி பவர் ரொம்ப கம்மியா இருக்கு, ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து ஸ்டாக் இல்லை, மருந்துகள் ரொம்ப சிக்கனமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு வந்து இடம் சுச்சுவேஷன் இருக்கிற இடத்துல வந்து பிரைடரை விட்டுட்டு மோனோபிலமெண்ட்டை வந்து செலக்ட் பண்றாங்க. ரீசன் வந்து இன்ஃபெக்ஷன் வந்து தவிர்க்கிறதுக்கு, அதாவது இன்ஃபெக்ஷனை தவிர்க்கிறதுக்கு வந்து பல இது கையாளுறாங்க. ஒரு பெரிய காயம் இருக்கிறப்ப வந்து அதை உடனடியாக வந்து வாஷ் பண்றாங்க. செப்டிக் ஆயிரும் அப்படின்னு சொல்லி வந்து சந்தேகப்பட்டாங்கன்னாக்கா வந்து சர்ஜன்ஸ் வந்து ரெண்டு நாள் அதை வந்து விட்டுறாங்க, புண்ணை புண்ணை சூச்சர் போடாம. அப்புறம் செகண்டரி சூச்சர்னு சொல்லி ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு அதை வந்து தையல் போடுறாங்க. இந்த மாதிரி நிறைய வந்து செப்டிக் ஆகாம இருக்கிறதுக்கு ப்ரிவென்ஷன் இருக்கிற ஆன்டிபயோட்டிக் கொடுக்குறது எல்லாம் கையாளுறாங்க. இன்னைக்கு நம்ம பார்த்த அந்த கருத்து வந்து monofilament Braided அதனுடைய இது என்ன அப்படின்னு தான் சொல்லி பார்த்தோம். காணொலியை பார்த்தவர்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு காணொலியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.